மேம், இந்த ஆடி மாசத்தை பத்தி நம்ம ஒவ்வொரு பதிவுகளா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில ஆடி மாசத்துல நிறைய நாட்கள் சிறப்பு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த விதத்துல இந்த சிறப்பான நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள் என்ன, போட வேண்டிய கோலங்கள் என்ன மேம்?
சமைக்கவே தெரியாத ஆம்பளைங்க கூட ஏதோ யூடியூப்பை பார்த்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு குக்கிங் மேலே ஒரு நல்ல ஆர்வங்கள் வந்திருக்கு. ஸோ இந்த ஆடி மாதத்தில் நம்ம வந்து சிறப்பாக ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருட பஞ்சமி வருது, நாக சதுர்த்தி வருது, ஆடி அமாவாசை வருது, ஆடி கிருத்திகை வருது, அப்புறம் ஆடி கடைசியில் கோகுலாஷ்டமி வருது, ஆடி பூர தண்ணிக்கே தான் கருட பஞ்சமியும் வருது. அதனால
ரொம்ப ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். ஏன்னா ஆடி மாசம் அப்படின்னாலே நிறைய ஃபெஸ்டிவல் இருந்தாலும் எந்த கிழமையில என்ன நைவேத்தியம் செய்யணும், என்ன கோலம் போடணும், அதுல என்ன பூ வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விரிவான தகவலா கொடுத்தீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த ஆடி மாசத்தை பத்தி நம்ம ஒவ்வொரு பதிவுகளா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில ஆடி மாசத்துல நிறைய நாட்கள் சிறப்பு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த விதத்துல இந்த சிறப்பான நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள் என்ன, போட வேண்டிய கோலங்கள் என்ன மேம்?
ஆடி மாதம் ஆமாம், எப்பவுமே ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த வருடம் நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஒரே பண்டிகை தான். ஆடி மாதத்துலேயே இந்த தடவை கிருஷ்ணரும் வந்துடுறாரு, கோகுலாஷ்டமி ஆடி கடைசியிலேயே வந்துடுறது. ஸோ இந்த இப்போ நிறைய பேருக்கு சமைக்கிறதுக்குன்னு ஒரு ஆசை வந்திருக்கு. அதுவும் யூடியூப்பை பார்த்து சமைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ஆர்வம். போராத குறைக்கு விஜய் டிவி இந்த மாதிரி டிவியில எல்லாம் வந்து குக்கிங்கே ஒரு பெரிய ஒரு ஷோ மாதிரி வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு குக் பண்ணுறதுங்கிறது சமைக்கவே தெரியாத ஆம்பளைங்க கூட ஏதோ யூடியூப்பை பார்த்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு குக்கிங் மேலே ஒரு நல்ல ஆர்வங்கள் வந்திருக்கு. ஸோ இந்த ஆடி மாதத்தில் நம்ம வந்து சிறப்பாக ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருட பஞ்சமி வருது, நாக சதுர்த்தி வருது, ஆடி அமாவாசை வருது, ஆடி கிருத்திகை வருது, அப்புறம் ஆடி கடைசியில் கோகுலாஷ்டமி வருது, ஆடி பூர தண்ணிக்கே தான் கருட பஞ்சமியும் வருது. அதனால இந்த தடவை எல்லாம் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி வருது. எந்த சாமியை வணங்குறதுனே தெரில, அந்த அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு நமக்கே. இந்த ஆடி மாசத்துல வந்து நீங்க குறிப்பா 3 நாட்கள் நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு. இந்த 3 நாட்கள்ல நம்ம என்ன விசேஷமாக பண்ணலாம்? இப்போ செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டோம்னா நம்ம வந்து முருகனுக்கும் அன்னைக்கு ரொம்ப விசேஷம்தான், துர்கைக்கும் நம்ம ரொம்ப விசேஷம்தான். ஸோ இந்த ஆடி மாதத்துல நீங்க எத்தனை செவ்வாய் வருது அப்படின்னு பாருங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை தோறும் ஆடி மாதத்துல வந்து மறக்காமல் நீங்க முருகனுக்கு வந்து என்ன பிரார்த்தனைகள் வைக்கிறீங்களோ, துர்கைக்கு என்ன பிரார்த்தனைகள் வைக்கிறீங்களோ, ஒரு முறை நீங்க சப்தகன்னி வழிபாடும் செய்யுங்க. இந்த சப்தகன்னி வழிபாடை நீங்க செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணலாம். ஆனால் ஆடி மாதத்துல பண்றது ரொம்ப சிறப்பு. இந்த சப்தகன்னி வழிபாடை வீட்டுல நம்ம செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல கன்னியா இறந்து போயிருப்பாங்க இல்லையா, எல்லார் வீட்லயுமே இருக்கும். ஒரு 4 வயசு குழந்தை செத்து போயிருக்கும், ஒரு 9 வயசுக்குள்ள குழந்தைங்க செத்து போயிருக்கும். ஸோ நீங்க பரம்பரையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு தலைமுறையில அந்த மாதிரியான ஒரு குழந்தையினோட இறப்பு கண்டிப்பாக வீடுகள்ல இருக்கும். ஸோ இந்த கன்னி பெண்களை கொண்டாடக்கூடிய மாதம் வந்து இந்த ஆடி மாதம் தான். ஸோ சப்தகன்னி வழிபாடு அப்படிங்கிறத நீங்க வந்து இந்த ஆடி மாசத்துல செய்யலாம். நம்ம செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். சப்தகன்னி வழிபாடுல தான் நம்ம வந்து மாவிளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ 7 மாவிளக்கு வந்து ஏற்றி நீங்க அந்த சப்த கன்னிகளுமாக பாவித்து 7 சுமங்கலிகளுக்கு அன்னைக்கு சாப்பாடு போட்டு வஸ்திரதானம் பண்றது ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த ஆடி செவ்வாயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்தகன்னி வழிபாடு நம்ம பண்றது ஒண்ணு. பொதுவா நம்ம ஒரு சுவாமிக்கு ஒரு நெய்வேத்தியம் பண்றோம் அப்படின்னா அதுல அவசியம் துவரம் பருப்பு சேர்க்கறது ரொம்ப விசேஷம். ஸோ துவரம் பருப்புல ஜென்ரலா வந்து ஆடி மாதத்துல வந்து புட்டு பண்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அரிசி மாவை வந்து நம்ம வேக வைக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பும் அதோட சேர்த்து வேக வைப்பாங்க. அதனால நீங்க வந்து புட்டு பண்றதா இருந்தாலும் துவரம் பருப்பை வேக வச்சு நீங்க பண்ணலாம். ஸோ துவரம் பருப்புல நம்ம ஏதாவது ஒரு விதமான ஒரு ஸ்வீட் பண்ணலாம். இப்போ நீங்க பாசிப்பருப்புல நம்ம ஒரு நெய்வேத்தியம் பண்றோம், பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம்னா அதுல ஒரு ஸ்பூன் நீங்க துவரம் பருப்பு சேர்த்து பண்ணலாம். தாராளமாக வெல்லம் சேர்த்து அந்த பாயசத்தை வந்து நம்ம பண்ணலாம். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். நம்ம செவ்வாய்க்கிழமையில கோலம் போடும் பொழுது கண்டிப்பாக மஞ்சளும் குங்குமமும் அந்த கோலத்துல வந்து நம்ம இருக்கணும். நீங்க ஹிருதய கமலம் போட்டாலும் சரி, இல்லை நீங்க வந்து நம்ம சுப்பிரமணியருக்கு உண்டான கோலம் போடுவோம் பாருங்க, ஸ்டார் கோலம், அது வந்து முருகனுக்கு உண்டான கோலம் தான். ஸோ அதுல எந்த கோலம் போட்டாலும் சுவாமி சன்னதியில அதுல மஞ்சள் குங்குமத்தை கோலத்துல வைங்க செவ்வாய்க்கிழமை போடுறச்சே. வெள்ளிக்கிழமையில நம்ம செய்ய வேண்டிய நெய்வேத்தியத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்கண்டு சேர்த்துக்கிறது வெள்ளிக்கிழமையில ரொம்ப விசேஷம். ஸோ கல்கண்டை வந்து தண்ணியில ஊறப்பட்டு அந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு பாலில் அந்த கல்கண்டை வந்து நல்லா கொதிக்க வச்சு அரிசியை வேக வச்சு நம்ம வந்து பால் பாயசம் பண்றோம் இல்லையா, அந்த பால் பாயசத்துல அந்த கல்கண்டு சேர்ந்து நீங்க பண்ணா ரொம்ப விசேஷம். இல்லைன்னா க்ஷீர அன்னம்னு சொல்லுவோம், மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விசேஷமானது.
ஷீரா அன்னம். ஸோ கல்கண்டு பாத்து அப்படின்னுவாங்க. பால், கல்கண்டு, அரிசி இதுதான் இருக்கும். ஸோ அந்த கல்கண்டு சாதம் பண்ணுறது வெள்ளிக்கிழமையில ரொம்ப விசேஷம். ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் கண்டிப்பாக இந்த நெய்வேத்தியத்தை உங்கள் வீட்டில் வந்து பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து கோதுமையில் ஆனது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவலில் செய்யறது வந்து பண்ணலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து கோதுமையில பண்ணுறது வந்து கோதுமையை நல்லா வறுத்துட்டு நீங்கள் வந்து கோதுமை ரவையை கூட எடுத்துக்கலாம். கோதுமை ரவையில் வந்து நீங்கள் பாயசம் பண்ணலாம், வெல்லம் கலந்தது. இல்லை கோதுமை ரவையை நல்லா வறுத்துட்டு அதில் வந்து சர்க்கரை போட்டு அல்வா மாதிரியும் நீங்கள் செய்யலாம். ஸோ கோதுமை சம்பந்தப்பட்ட நெய்வேத்தியங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரியனுக்கு உண்டானது அது. அதே மாதிரி அவல், நல்ல கெட்டி அவல் இருக்கு இல்லைங்களா, அதில் சிகப்பு அவல் வந்து கிடைக்கும் நமக்கு. ஸோ அந்த சிகப்பு அவலில் வந்து நீங்கள் பாயசம் பண்ணுறது, அந்த கொப்பரையெல்லாம் போட்டு செய்வாங்க. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணுவாங்க அந்த பாயசம், அவல் பாயசம். அந்த இது வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில பண்ணுறது விசேஷம். ஸோ வெள்ளிக்கிழமையில நம்ம போட கோலத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு தாமரைப்பூ வைங்க. நீங்கள் என்ன கோலம் வேணாலும் போடுங்க. ஏன்னா கோலத்தில் வந்து புள்ளி கோலம் இருக்குது, கம்பி கோலம் இருக்குது, ரெட்டை இழை கோலம் இருக்குது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. கோலத்திற்கு நடுவில் வந்து நீங்கள் ஒரு தாமரை வைக்கிறதோ, இல்லை சுவாமி ரூமில் வந்து ஒரு தண்ணியில் ஒரு தாமரை பூவை அந்த வெள்ளிக்கிழமை போடுறதோ ஒரு மகாலட்சுமி அம்சத்தை அன்னைக்கு வந்து நமக்கு கொண்டு வரும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோலம் போடும் பொழுது கோலத்தில் நடுவில் செம்பருத்தி பூ வைங்க. அதுவும் சூரியனுக்கு வந்து ரொம்ப விசேஷம். ஸோ நம்ம கோலம் போடும் பொழுதே எல்லாருக்கும் அந்த பெரிய கோலம்லாம் வந்து போட தெரியாது. பட் அரிசி மாவில் ஒரு சின்ன கம்பி கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பூவை நம்ம வைக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு பார்க்கறதுக்கும் அது மங்களகரமாக இருக்கும். இந்த காவின்னு சொல்லி ஒன்று விற்பாங்க அந்த கோல பொடி வாங்குற இடத்துல. ஸோ அந்த காவி கிடச்சதுன்னா ஞாயிற்றுக்கிழமை கோலத்திற்கு நடுவில் அந்த காவி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அது வந்து ஒரு மங்களத்தை கொடுக்கக்கூடியது அந்த காவிங்கிறது. அண்ட் அந்த இடத்துல நம்ம எந்த சுவாமியை நம்ம வணங்குறோமோ அந்த சுவாமியை வந்து நம்ம ஆவாகனம் பண்ணுறதுக்கு இந்த காவி வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சுவாமி ரூமில் கோலம் போடும் பொழுது சின்னதாக அந்த காவியை வந்து ஞாயிற்றுக்கிழமையில வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
ரொம்ப ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். ஏன்னா ஆடி மாசம் அப்படின்னாலே நிறைய ஃபெஸ்டிவல் இருந்தாலும் எந்த கிழமையில என்ன நெய்வேத்தியம் செய்யணும், என்ன கோலம் போடணும், அதுல என்ன பூ வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விரிவான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி மேம்.
நன்றி நன்றி.